வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எஃப்எம், நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொற்கிளி கொடுக்குறத பற்றி ஒரு கோரிக்கை பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பொற்கிளி வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்டுள்ள மூத்த முன்னோடிகளுக்கு, கழக முன்னோடிகளுக்கு, கழக உடன்பிறப்புகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அறுபது வயசான சீனியர் சிட்டிசன் நிறைய பேர் ஆண்டுதோறும் ஆகுறாங்க. ஆனால் வந்து பொற்கிளி கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் கொடுக்குறாங்க. அது ஆண்டுதோறும் பொற்கிளி கொடுக்குற விழா வந்து நட நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஆண்டுதோறும் பொற்கிளி கொடுத்தா வந்து நிறையா சீனியர் சிட்டிசன் வந்து கழக முன்னோடிகள், கழ கழக உடன்பிறப்புகள், சீ சீனியர் மூத்த முன்னோடிகள் எல்லாம் பயன்பெறுவாங்க. இதை வந்து தலைமை வந்து கன்சிடர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பொற்கிளி வந்து டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். மூணு வருஷத்துக்கு ஒரு டைம், நாலு வருஷத்துக்கு ஒரு டைம், ஐந்து வருஷத்துக்கு ஒரு டைம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சு வீடியோ போடுறோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் மற்றும் கோரிக்கைகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.